மரம் வந்து வச்சு மரத்தில் வந்து ரெண்டு பக்கம் வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டணும். இந்த மரம் தான் நம்மளுக்கு வந்து ம காலம் வாடாமல் இருக்கிறதுக்கானது. காலம் ஒரு பக்கம் இறக்கிட்டு ஒரு பக்கம் காங்கிட்டு போட்டுட்ருக்கோம். காங்கிட்டுக்கு தனியாக ஒரு கொத்தனார் விட்டாச்சு, அவங்க பார்த்துக்கிறாங்க. காலம் இறக்குறதுக்கு தனியாக டீம் இருக்காங்க, அவங்க இறக்கி கொடுத்துட்ருக்காங்க. பத்திரி இருக்கா அப்படி நம்மளுக்கும் சப்போர்ட்டுக்கு. காங்கிரீட் வந்து M twenty grade one is to one half is three actual ratio. மணலில் இருக்கிற ஈரப்பத்துக்காக வந்து பல்கிங்காக வந்து என்ன பண்ணுறோம், ஒன் is to two is to த்ரீங்கிற ratio use பண்ணுறோம். ஒரு பாண்டு சிமெண்ட்டுக்கு ரெண்டு பாண்டு மணல், மூணு பாண்டு ஜல்லி. ஒரு மூட்டைக்கு வந்து ரெண்டு பாண்டு சிமெண்ட் வருது. அப்போ நாலு பாண்டு மணல், ஆறு பாண்டு ஜல்லி அப்படிங்கிற விகிதத்தில் வந்து காங்கிட்டு போட்டுட்ருக்கோம். தண்ணி பதமாக செட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு அஞ்சு லோடாச்சு செட் பண்ணி கொடுங்க. ஏன்னா இது புது டீம், மொத்தமாகவே காங்கிட் டீமும் புதுசு நம்மளுக்கு, கொத்தனார் டீமும் புதுசு நம்மளுக்கு. நம்ம சொல்கிறத நல்லா இது பண்ணுறாங்க. பண்ருட்டி டீம் நார்மலாகவே ரொம்ப நம்ம சொல்கிறத அப்படியே கேட்டுக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்மகிட்ட பாண்டிச்சேரி சைட்டில் இருக்கார் மேஸ்திரி, ராமநாத மேஸ்திரி இருக்கார். சொல்கிறத கேட்டுக்கிறாங்க, நல்லா பழகுறாங்க, நல்லா பிரச்சனை இல்லை. இந்த காங்கிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம இவங்க ஆக்சுவலாக போடுறது வந்து ஒரு மூட்டைக்கு அஞ்சு பாண்டு மணல், ஆறு பாண்டு ஜல்லி போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து ஒரு பாண்டு குறைச்சி நாலு பாண்டு தான் போட சொல்லியிருக்கோம். தண்ணியுமே பதமாக தான் போட்டிருக்கோம். இந்த க காங்கிட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும், ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு லோடு கவுக்க போகிறோம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் காங்கிட்டு. இதான் வந்து ஒரு சரியான காங்கிட்டு அப்படின்னா இந்த மாதிரி இருக்கணும். ஜல்லியும் தெரியணும், ரொம்ப பாலாக இல்லாமல் இந்த மாதிரி பதமாக இருந்ததுன்னா கிரேடு சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். கொட்டி ப்ராசஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி ஃபினிஷிங் சூப்பராக வரும். ஒரு நாலு குழி முடிச்சிருக்கோம். ஸோ ரொம்ப அருமையாக வந்திருக்கு. காங்கிட்டு வந்து ஆறாவது குழி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு குழிக்கு வந்து அஞ்சு மூட்டை விடுது. பத்திரி வந்து காலம் இறக்கிறத வந்து பார்த்துட்ருக்காரு. அப்படியே ரெண்டு பேரும் மிக்சிங் பண்ணி பார்த்துக்குறோம்.
எதுக்கு நான் கட்டு கட்டினவொன்னே ஒரு செக்கிங் போட்டுக்க.
இந்த மாதிரி காங்கிட்டு போட்டு முடிச்சுட்டு தூக்கு பார்க்கணும். ஏன்னா கையால் தான் கொட்டிகிட்டு இருக்கோம், பாண்டு வச்சு தான் கொட்டுறோம். வண்டியால் தள்ளினா கூட கொஞ்சம் இதுவாக இருக்கும். இருந்தாலும் நம்ம பார்த்துக்கணும். காங்கிட்டு கொட்டும் போது நம்ம ஏதாவது இது இருக்கா, இந்த மரங்கள் ஆடி இருக்கா என்னென்னு பார்க்கணும். நாளைக்கு சாற்று போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் தூக்கு கரெக்டாக இருந்ததுன்னா. இல்லைன்னா இந்த காங்கிட்டு க உயரத்துக்கு இருந்தால் அது நகர்றதே நம்மளுக்கு வந்து காலம் ஆப்செட் அடிக்கும். பதினாலு குழியில் பன்னெண்டு குழி பக்கம் காங்கிட்டு போட்டோம். காங்கிட்டு ஒரே மாதிரி நல்லா சிறப்பாக கொடுத்துட்ருக்குறாங்க. நல்லா வந்துட்டுருக்கு. காங்கிரீட் போட்டு இந்த மாதிரி வந்து சீமாறு தொடப்பம்னு சொல்லுவோம். தொடப்பத்தை வச்சு நல்லா இந்த மாதிரி கூட்டி விடணும். மேலே ஏறி வர சிமெண்ட் பாலில் கொஞ்சம் கிராக் வராமல் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி கூட்டி விடணும். காங்கிட்டு பார்க்குறவர் கையோட அப்படியே தூக்கு பார்த்துக்கிட்டே கையோட இதையும் கூட்டி விட்டுட்டு வந்துட்டுருக்காரு.
நவுந்து இது நவுந்துச்சு வராது சத்யா பாரு, நவுந்துச்சு. ஆமாம், கை நவுந்து. ஆமாம், ஏன்டா ஒரு கை நவுந்து லேட்டாக பாரு பாரு. என் பக்கம் வந்து என் பக்கம் வந்து கரெக்டாக வேறா கரெக்டாக போய் என் பக்கம் வந்துட்டியா? எல்லாம் தெரியுமா? பாரு
ரொம்ப போயிட்டு இன்னும் கொஞ்சம் ஆ போதும் போதும், கட்டலாம் கட்டு.
பாரு. ஆ எப்படி கரெக்டாக சொன்னான்.
உண்டு
சப்ஸ்கிரைப் பண்ண தரமாக செய்யணும். தெரியும் இது பார்த்தியா?
கட்டலாமா?
அதுதான் மேஸ்திரி.
அம்மாட்ட எவ்வளோ இருக்குன்னு கேளுங்க.
மேஸ்திரி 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 பேரான போட்டு விடுவாங்க, அப்போ தெரியும்.
அப்படியே நெருப்பு மேற்கு நம்ம ஆள் வேலை செய்யற மாதிரி
இந்த பேப்பர் தான் அதனால பேர் எதுக்கு ஒத்து வர முடியாது இல்லை.
உள் மண்டபத்துல என்னடா நினைச்சிருப்பேன். எதுவுமே சொல்ல கூட உள் மண்டபத்துல எவ்வளோ கேட்டுட்டு இப்போ வந்து நான் உள் மண்டபத்துல எவ்வளோ உனக்கு அழுத்தி தெரியும்.
பின்னாடி கை ஊத்தி
நேர நேரம் எல்லாமே கண்டுபிடிச்சு போட்டு நீங்க தான் தெரியும்.
தெரியுமையா? சொல்றா.
ஆள் வேலை செய்யற பையன் மாதிரி உட்காந்துன்னு இருக்கிறிய அப்படின்னு சொன்னது ஒரு குத்தமா? ஐயோ.